கோவையில் ஆறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் அதிர்வலைகள் இன்னமும் அடங்கவில்லை. அந்த சம்பவம் நடந்து முடிந்து நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் குற்றவாளிகள் சிக்கினார்களா? காவல்துறையின் நடவடிக்கைதான் என்ன? விவரங்கள் பார்க்கலாம்.
கோவை பன்னிமடையைச் சேர்ந்த ஆறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தனிப்படை காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டும் வருகின்றனர். சிறுமியின் பெற்றோர் சந்தேகப்படுவதாக கூறிய நபர்களை காவல்துறையினர் தொடர்ச்சியாக விசாரணையும் செய்து வருகின்றனர். இதுவரை சுமார் ஐம்பது பேரை விசாரித்துள்ளதாகவும் மூன்று பேரை தீவிர விசாரணைக்கு உட்படுத்தி வருவதாகவும் தனிப்படை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யக்கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ஆதிதிராவிடர் நலத்துறை உறுப்பினர்கள் மனு அளித்துள்ளனர். எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யும் பட்சத்தில் சிறுமியின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடும் அரசு வேலையும் கிடைக்கும் எனவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உறுதி அளித்திருப்பதாகவும் ஆதிதிராவிடர் நலத்துறை உறுப்பினர்கள் கூறுகின்றனர்.
இந்திய அரசினால் வெளியிடப்பட்டுள்ள வன்கொடுமை தடுப்பு சட்டம் S C S T act new amendment act ரெண்டாயிரத்தி பதினாறில் கீழ் வந்து அவங்கள வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்யணுங்கிறது தான் எங்கள் நோக்கம். இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பதிவு செய்யறனால என்னென்னா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு தேவையான அரசு நிதியுதவியும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பும் அந்த குடும்பத்துக்கு கிடைக்குங்கிறக்காக தான் இன்றைக்கி எஸ்பியை பார்த்து அந்த ஆக்டுடைய டோட்டல் இதையும் சொன்னோம். எஸ்பி அவர் ஏற்றுக்கிட்டாரு, உடனடியாக நான் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காரு.
எது எப்படி இருந்தாலும் ஆறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவம் நிகழ்ந்து நாட்களும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் இன்னமும் உண்மையான குற்றவாளிகள் சிக்காமல் இருப்பது பலரையும் வேதனைப்பட வைத்துள்ளது.
இத்தனை வருஷமாக இதே ஊரில் தான் பிறந்தேன், இதே ஊரில் தான் வளர்ந்தேன், இதே ஊரில் தான் இப்பவும் இருக்கிறோம். இந்த மாதிரி என்னோடய வயசுக்கு நடந்ததே கிடையாது. ஆனால் எங்களால் ஒரு நிம்மதியாக தூங்கவும் முடிய மாட்டேங்குது. தூ வீட்டில் குழந்தைகளை வச்சுட்டு விட்டுட்டு வெளியே போகவும் முடிய மாட்டேங்குது. ஒரு வாரம் ஆறு நாள் ஆக போகுது, இன்னும் எந்த நிலவரமும் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இன்னும் இது வரைக்கும் என்னவங்க தான் இப்படி பண்ணுனாங்க, இது இந்த பையன்தான்னு எந்த உறுதியும் எங்களுக்கு சொல்லலை. எங்களுக்கு வந்து இன்னி பயமாக தான் இருக்குது.
விசாரணை பண்ணிகிட்ருக்குறேன் பண்ணிகிட்ருக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. ஆனால் இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க. எங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் நடவடிக்கை எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நடவடிக்கை எடுக்க எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்கணுன்னு சொல்லி ரொம்ப கேட்டுக்கிறேங்க. ஊர் மக்கள் எல்லாம் அதை தாங்க எதிர்பார்க்குறாங்கங்க. ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து எல்லாம் பீதியில் கிளம்பிட்டு இருக்கிறாங்கங்க.
காவல்துறை விரைவில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. Shirley, news seven Tamil, Kovai.